Welcome to our channel MathyKarthy. இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் நிறைய வீடியோஸ்க்கு சப்ஸ்கிரைப் ப்ளஸ் லைக் ப்ரெஸ் பண்ணுங்கள். இந்த செஷனில் நம்ம வகுப்பு 8 பாடம் கணிதம் முதல் பாடம் எண்களில் பயிற்சி 1.2 கணக்கு எண் 3 பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம்.
இந்த செஷனில் நம்ம பயிற்சி 1.2 கூடுதலை காண்க மூன்றாவது கணக்கு பார்க்க போகிறோம். அதில் ஃபர்ஸ்ட் கணக்கு 7/5 + 3/5. இது ஓரின பின்னங்கள். ஓரின பின்னங்கள்னா என்ன? பகுதி சமமாக இருக்கு. அப்போ தொகுதிகளை டைரக்டாக கூட்டிடலாம், இல்லை கழிச்சிடலாம். கழித்தல் குறியீடு இருந்தால் கழித்திடலாம். இதை இப்படி செய்வதற்கு முன்னாடி இதை ஏன் நம்ம இப்படி செய்கிறோம் அப்படிங்கிற ஒரு புரிதல் இருந்ததுன்னா இந்த கணக்குகள்லாம் போடும் பொழுது எதற்காக இதை செய்கிறோம் அப்படிங்கிற புரிதல் இருந்தால் இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும். இப்போ 7/5 அப்படின்னு நம்மளுக்கு தெரியும். இதை எப்படி வந்து இதை வரையறோம்னா, இப்போ ஒரு கேக் இருக்குன்னு வச்சுக்கோமே. இந்த கேக்கை எத்தனை பகுதிகளாக பிரிக்கிறாங்க அப்படின்னா 5 சம பகுதிகளாக பிரிக்கிறாங்க. 1, 2, 3, 4, இப்போ 5 சம பகுதிகளாக பிரிக்கிறாங்க. இதுல வந்து எத்தனை பீசஸ் எடுக்கிறாங்க? 7 பீசஸ் எடுக்கிறாங்க. 7 பீசஸ் எடுக்க முடியுமா? இதுல 5 பீசஸ் தான் இருக்கு இல்லையா? அப்ப இன்னொரு கேக் நம்மளுக்கு தேவைப்படுது அதே அளவுல. ஸோ அதே அளவுல இன்னொரு கேக் எடுத்துக்கிறோம். அதையும் எத்தனை பீசஸாக தான் பிரிக்கணும்? 5 பீசஸாக தான் பிரிக்கணும். 1, 2, 3, 4, 5. ஓகே. ஸோ அப்போ அதை 5 பீசஸ்ல நம்ம எத்தனை பீசஸ் எடுத்துக்கிறோம்? 7 பீஸ். அப்போ இதுல வந்து ஒரு 5 பீஸ் நம்ம எடுத்துக்குவோம். அப்புறம் இதுல வந்து ஒரு 2 பீசஸ் எடுத்துக்குவோம். ஸோ 7 பீசஸ் வந்துருச்சா? ரைட். இப்போ அடுத்து என்ன செய்யறாங்க? 3/5. அப்ப அதே சம அளவு உள்ள ஒரு கேக் எடுத்துக்கிறாங்க. அந்த கேக்கில் எத்தனை பீசஸ் எப்போ வெட்டுறாங்க? சம பங்கு அதே 5 பங்கா தான் கரெக்டாக வெட்டுறாங்க. அதுல எத்தனை பீசஸ் எடுத்துக்கிறாங்க? 3 பீசஸ் எடுத்துக்கிறாங்க. அப்போ 1, 2, 3, இந்த 3 பீசஸுமே அவங்க எடுத்துக்கிறாங்க. அப்ப நம்மளுக்கு என்ன ஆன்சர் கிடைக்கும்னு கேட்குறாங்க. அப்ப ஆன்சர் நம்மளுக்கு என்ன? 2 தானே. 2 கேக் முழுசா நம்மளுக்கு 2 கேக்குங்க கிடைச்சிருச்சு. ஏன்னா இது ரெண்டையும் நம்ம கூட்டியிருக்காங்க இல்லையா? ஸோ கூட்டியிருக்கிறதுனால முழுமையா நம்மளுக்கு எத்தனை கேக்ஸ் கிடைக்கும்? 2 கேக்கு ஃபுல்லா கிடைக்கும். இதை தான் நம்ம கணக்கு வழியா நம்ம எப்படி போடுவோம் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வந்து நம்ம பார்ப்போம் இந்த 2 பின்னங்களோட பகுதி வந்து ஒன்னா இருக்கான்னு பார்ப்போம். பகுதி ஒன்றா தானே இருக்கு. அப்ப இதுக்கு பேர் ஓரின பின்னங்கள். அப்ப தொகுதியை டைரக்டா கூட்டிடலாம், இல்ல கழிச்சிடலாம். ஸோ இந்த கணக்கை நம்ம வந்து எப்பவும் மேக்ஸ்ல போடுற மாதிரி போடுவோமா? Therefore 7/5 + 3/5 அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா கீழே அந்த பகுதி 5 நம்ம அப்படியே போட்டுருவோம். இப்போ 7 + 3 அந்த தொகுதி அப்படியே கூட்டிடுவோம். ஏன்னா நம்மளுக்கு பகுதி ஒன்றா இருக்கிறனால கூட்டிடலாம். 7 + 3 எவ்வளவு? 10. 10/5. 10 5ஆல் வகுக்கும் பொழுது 2 மடங்கு. அப்போ 2 அப்படிங்கிறது தான் பதில். ஸோ முன்னாடி நம்ம போட்டதுக்கான புரிதலோடு இந்த கணக்கை இப்படி போட்டோம்னா இன்னும் நம்மளுக்கு இது தெளிவாக இருக்கும். ஸோ இதுதான் நம்மளுடைய மூன்றாவது கணக்குல ஃபர்ஸ்ட் சமுக்கான ஆன்சர். இரண்டாவது கணக்குக்கு போகலாம். இப்போ நம்ம மூன்றாவதுல இரண்டாவது கணக்கு பார்க்குறோம். 7/5 + 5/7. இப்போ இது ஓரின பின்னங்களா இருந்து ஃபர்ஸ்ட் வந்து ஓரின பின்னங்களா இருந்துச்சு, அதாவது லைக் ஃப்ராக்ஷன்ஸாக இருந்தது, அதாவது அதனுடைய பகுதிகள் வந்து ஒன்றா இருந்தது. அதனால நம்ம ஈஸியாக தொகுதியை கூட்டவோ கழிக்கவோ செய்தோம். இப்போ இதற்கு பெயர் வேறின பின்னங்கள். வேற்றின பின்னங்கள் நம்ம எப்படி போடுறது அப்படின்னா, யூஸ்வலாக என்ன மெத்தட் யூஸ் பண்ணுவாங்கன்னா, இந்த பகுதியில் இருக்க எல்லா எண்களுக்குரிய மீசிமாவை கண்டறிவாங்க. அந்த மீசிமாவை கண்டுபிடிச்ச பிறகு என்ன நம்பர் கிடைக்குதோ, என்ன மீசிமா கிடைக்குதோ அந்த நம்பரா எல்லா பகுதிகளாக மடங்குகள், அதாவது இந்த பின்னத்தை வந்து இப்போ ஒரு 30ன்னு கிடைக்கும், 35ன்னு கிடைக்குதுன்னு வச்சுக்கோமே. 5 எப்படி 35ஆ மாற்றுவோம்? 7ஆல பெருக்கி 7ஆல வகுக்கணும். இந்த பின்னத்தை 7ஆல பெருக்கி 7ஆல வகுத்தினா 5 பெருக்கல் 7 எவ்வளவு? 35ன்னு மாறிடும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி ஒரே நம்பரால மேலே தொகுதியிலையும் பகுதியிலையும் பெருக்கி வகுத்து நம்மளுக்கு அந்த ஆன்சர் சமான பின்னமா மாத்தினது பிறகு என்ன ஆயிடும்னா பகுதிகள் எல்லாமே ஒன்றா மாறிடும். பகுதிகள் ஒன்றாக மாறினதுக்கு அப்புறம் தொகுதிகளை கூட்டவோ கழிக்கவோ நம்ம செய்யலாம். இதுதான் யூஸ்வலான ரூல்ஸ். ஆனால் இதுலேயுமே மூன்று டைப்பாக நம்ம பிரிச்சுக்கலாம். ஸோ that நம்ம போடும்போது இன்னும் கொஞ்சம் ஈஸியராக இருக்கும். அதில் டைப் இப்போ வேறு பின்னங்கள், ஓரின பின்னங்கள்னா ஈஸி, லைக் ஃப்ராக்ஷன்ஸ்னா ரொம்ப ஈஸி. இப்போ வேற்றின பின்னங்களே நம்ம மூணு டைப்பாக போட்டுக்கலாம். நான் ஒவ்வொரு எக்ஸாம்பிளாக பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம இந்த கணக்குக்கு வருவோம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் டைப் 1 எடுத்துக்கோமே. 1/2 + 2/4ன்னு வச்சுக்குவோம். 1/2 + 2/4ன்னு வச்சுக்குவோம். இப்போ என்னன்னா இப்போ இந்த பகுதியை மட்டும் தான் நம்ம என்ன செய்யணும், உற்று நோக்கணும். பகுதியை உற்று நோக்கும் பொழுது நம்ம பார்க்குறோம் இந்த 4ங்கிறது இரண்டினுடைய மடங்கு தானே, இரண்டாம் வாய்ப்பாடுல வரும் தானே. அப்ப 4ங்கிறது இரண்டினுடைய மடங்கு. எத்தனை மடங்கு? 2 மடங்கு. அப்ப இதை நம்ம அப்படியே வச்சுக்குவோம். இதை மட்டும் நம்ம எப்படி மாத்த போறோம் அப்படின்னா 2 மடங்கு தானே. அப்ப 1/2 2ஆல பெருக்கி 2ஆல வகுக்க போறோம். ஓர் 2 2, 2 பெருக்கல் 2 4. அப்ப இதுவும் என்னவா மாறிடுச்சு? 2/4 மாறிடுச்சு. பிளஸ் 2/4. இப்போ நம்மளுக்கு பகுதிகள் என்னவாயிடுச்சு? சமமாயிடுச்சு. அதாவது 4. மேல இருக்க தொகுதியை அப்படியே கூட்டிடலாம், ஏன்னா இங்க கூட்டல் குறியீடு தான் இருக்கு. அப்ப 2 + 2 4, 4/4 என்னது? 1 அப்படின்னு இந்த கணக்கை ஈஸியா முடிச்சிடலாம். இதான் டைப் 1. டைப் 1ல வேற்றின பின்னங்களை நம்ம பார்க்கும் பொழுது பகுதி வந்து ஒன்று மற்றொன்று மடங்காக இருக்கும்போது அந்த மடங்கா இருக்கிறத அப்படியே விட்டுட்டு நம்ம திட்ட விளக்கத்திலேயோ அந்த மாதிரி சாதாரண டைப்லேயோ இருக்கிறத நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா அந்த மடங்குக்கு நம்ம கொண்டு வர்றதுக்கு ஒரே எண்ணால பெருக்கி வகுத்துட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு அந்த எண் கிடைச்சிடும். ஈஸியா போட்டலாம். This is type 1. இப்போ நம்ம டைப் 2க்கு நம்ம போகலாம். இப்போ நம்ம டைப் 2க்கு போவோம். டைப் 2ல வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா 1/6 + 2/3 2/10ன்னு வச்சுக்குவோமே. இப்போ நம்ம பகுதியை திரும்பவும் உற்று நோக்குவோம். பகுதியை உற்று நோக்கினா இது 6, இது 10ன்னு இருக்குது. இதுக்கு வந்து பொது காரணிகள் இதுக்கே தவிர்த்து ஒன்று ஒன்றோட மடங்கு கிடையாது. அப்ப இந்த மாதிரி கணக்குகளுக்கு நிச்சயமா நம்ம என்ன கண்டுபிடிக்கணும்? மீசிமா கண்டறியே செஞ்சே தான் ஆகணும். அப்ப 6க்கும் 10க்கும் உள்ள மீசிமா கண்டுபிடிக்கிறோம். அப்ப 2 மடங்கு 3, 2 மடங்கு 5, அவ்வளவுதான். ஸோ இப்போ 3 போட்டுக்கலாம். 3னா 1, இங்கே ஒரு 5, அப்புறம் இங்கே 5ன்னு போடலாம். 1 1, அப்புறம் மீசிமா என்ன? 2 பெருக்கல் 3 6, 6 பெருக்கல் 5 30. அப்போ இது எல்லாத்தையும் நம்ம என்னவா மாற்றணும்? இந்த பகுதி எல்லாத்தையும் என்னவா மாற்றணும்? 30ஆ மாற்றணும். அப்போ 1/6 பெருக்கல் 5/5. அப்போ ஏன்னா 5 6 30. அதே மாதிரி 2/10 பார்த்தோம்னா 10 ஏதாவது பெருக்கிற 30 கிடைக்கும். 3/3. அப்போ ஓர் 5 5, 6 பெருக்கல் 5 30, 2 பெருக்கல் 3 6, 3 பெருக்கல் 10 30. ஸோ பகுதிகள் நம்மளுக்கு என்னவாயிடுச்சு? ஒன்றா மாறிடுச்சு. மேலே இருக்கிறது கூட்டல் குறியீடு. ஸோ 5 + 6 11, 11/30 வந்துச்சு. இது டைப் 2. ஸோ டைப் 1 டைப் 2 நம்ம புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். டைப் 1 என்ன செஞ்சோம்? 1 ஒன்றினுடைய மடங்கு, அதனால அந்த மடங்கு அப்படியே விட்டுட்டு இதை மட்டும் மாற்றி நம்ம போட்டுட்டோம். அதே மாதிரி டைப் 2 வந்து 1 ஒன்றினுடைய மடங்கு கிடையாது, ஆனால் அதுக்கு பொது காரணி இருந்துச்சு. அதனால கண்டிப்பாக நம்ம மீசிமா கண்டுபிடிச்சு அப்புறம் நம்ம கணக்கு போட்டோம். நம்மளுடைய கணக்கு அப்ப எப்படி இருக்கு? 7/5 + 5/7 எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா இது டைப் 3. ஏன் டைப் 3ன்னு சொல்றேன்னா ஒன்று ஒன்றுடைய மடங்காவும் இல்லை, ஒன்று இது ரெண்டுக்கும் பொது காரணியும் இல்லை. அப்ப இதுக்கு ஒரு ஷார்ட்கட் மெத்தட் இருக்கு, வாங்க பார்க்கலாம். இப்ப இந்த மாதிரி பகுதி ஒன்று ஒன்றினுடைய மடங்கு இல்லாத பட்சத்துல ஒரு ஷார்ட்கட் இருக்கு. அதாவது என்னன்னா இது இரண்டையும் பெருக்கிடுங்க. பகுதிகள் என்ன செய்யணும்? பெருக்கணும். அதுக்கப்புறம் கிறிஸ் கிராஸ் இந்த மாதிரி கிராஸ் போட்டுக்கோங்க. இதை இதோட பெருக்கணும், இதை இதோட பெருக்கணும். அப்ப இதை எப்படி எழுதலாம்? 7/5 + 5/7 எப்படி எழுதலாம்? நான் என்ன சொல்லியிருக்கேன்? நம்மளுடைய பகுதி இது ரெண்டையும் என்ன செய்யணும்? பெருக்கணும். ஐ ஏழு 35, 5 பெருக்கல் 7 35. முடிஞ்சிருச்சா? இப்ப அடுத்து என்ன செய்யணும்? இது ரெண்டையும் பெருக்கணும். அப்ப 7 பெருக்கல் 7, 7 பெருக்கல் 7 எவ்வளவு? 49. அடுத்து 5 பெருக்கல் 5 எவ்வளவு? 25. அவ்வளவுதான். ஸோ இப்ப 49 25 என்ன செய்ய சொல்லியிருக்காங்க? கூட்ட சொல்லியிருக்காங்க. கூட்ட சொன்னா நம்மளுக்கு எவ்வளவு கிடைக்கும்? 74 பை 35. அவ்வளவுதான். இவ்வளவு சிம்பிளா இந்த கணக்கை முடிச்சிடலாம். ஸோ வேற்றெண்ண பின்னங்கள் கொடுத்திருந்தாங்க அப்படின்னா மூன்று டைப் நான் சொல்லியிருக்கோம். ஒன்று ஒன்றினுடைய மடங்கா இருந்ததுன்னா எப்படி போடுறதுன்னு பார்த்தோம். ஒன்று ஒன்றினுடைய மடங்கு கிடையாது, ஆனா பொது காரணி இருந்தா மீசிமா கண்டுபிடிச்சு போட்டுடலாம். ஒன்று ஒன்றினுடைய மடங்காவும் இல்லை, பொது காரணிகளும் இல்லைன்னா இந்த ஷார்ட்கட்டை யூஸ் பண்ணலாம். இது ரெண்டையும் பெருக்கணும். இந்த மாதிரி குறுக்கு பெருக்கல் பண்ணிடலாம். 7 பெருக்கல் 7 49, 5 பெருக்கல் 5 25ன்னு போட்டு இது ரெண்டையும் என்ன செய்யலாம்? கூட்டிடலாம். கூட்டல் குறியீடு இருந்தா கூட்டணும், கழித்தல் குறியீடு இருந்தா கழிக்கணும். இல்லைன்னா ஒரே குறியீடுனா கூட்டணும், வெவ்வேறு குறியீடுனா கழிக்கணும். இது ரெண்டுமே ஒரே குறியீடுனால நம்ம என்ன செஞ்சிருக்கோம்? கூட்டியிருக்கோம். 49 25 கூட்டினா நம்மளுக்கு எவ்வளவு கிடைக்கும்? 74. ஸோ 74 பை 35ங்கிறதா மூணாவதுல இரண்டாவது குறிய பதில். நம்ம மூன்றாவது கணக்கு பார்க்க போகலாம். இப்போ நம்ம மூன்றாவதுல மூன்றாவது கணக்கு பார்க்குறோம். 6/5 + -14/15. முதல்ல இந்த மாதிரி பிராக்கெட் போட்டாலே ஆஃப்னு அர்த்தம், பெருக்கல்னு அர்த்தம். அப்போ ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் என்னவாயிடும்? மைனஸ் ஆயிடும். ஸோ அதை ஃபர்ஸ்ட் நம்ம மாற்றி எழுதி வச்சுக்கலாம். இதை எப்படி எழுதலாம்? 6/5 ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் என்னது? மைனஸ் மைனஸ் 14/15. இப்போ நம்ம கணக்கு போட ஆரம்பிப்போம். நம்ம இது வேற்றின பின்னங்கள் நம்ம பார்க்கும்போதே நம்மளுக்கு தெரியுது. ஏன்னா நம்மளுடைய பகுதிகள் வெவ்வேறாக இருக்கு. இதில் நம்ம மூணு டைப் ஏற்கனவே ரெண்டாவது சம்ல மூணாவதுல ரெண்டாவது சம் நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். அதில் மூன்று டைப் நம்ம பார்த்துருக்கோம். இதில் நம்ம பார்க்கும்பொழுது இந்த 15 அப்படிங்கிறது 5னுடைய மடங்கு, அதாவது 15ங்கிறது அஞ்சாம் வாய்ப்பாடுல வரும். அப்போ இது மொதல் டைப்பு. அதை எப்படி போடுறது நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். இப்போ ஒரு தடவை டிஸ்கஸ் பண்ணிடுவோம். அதாவது 15ங்கிறது 5னுடைய 3 மடங்கு. அப்ப இந்த மடங்காக இருக்கிற இந்த பின்னத்தை நம்ம எதுவுமே செய்ய வேணாம், அப்படியே வச்சிருவோம், டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம். இந்த 6/5 மட்டும் நம்ம என்ன செய்ய போறோம்? இதனுடைய சமான பின்னம் கண்டறிந்து அந்த பின்னத்தை யூஸ் பண்ணி நம்ம இந்த கணக்கை போட போறோம். ஏன்னா கீழேயும் 15ன்னு வந்துருச்சு அப்படின்னா நம்ம தொகுதியை மட்டும் நம்ம ஓரின பின்னங்களுக்கு போடுற மாதிரி போட்டு இந்த கணக்கை ஈஸியாக முடிச்சிடலாம். ஸோ 6/5 மட்டும் நம்ம மாற்ற போறோம். அது எப்படி மாற்ற போறோம்? 6/5 இந்த பகுதி இருக்கு இல்லையா, 5, இந்த 5 என்னவா மாற்ற போறோம்? 15 மாற்ற போறோம். அது எப்படி மாத்துறது?
6/5. 5ஓட எத்தனை மடங்கு 15? 3 மடங்கு. அதனால நம்ம 3ஆல பெருக்கி 3 வகுக்க போறோம். அப்ப 3 பெருக்கல் 6 18, 5 மடங்கு 3 அப்படிங்கிறது 15. அப்ப 6/5 வர இடத்துல நம்ம என்னன்னு எழுதிக்கலாம்? 18/15 அப்படின்னு எழுதிக்கலாம். அப்ப இந்த 6/5 நம்மளுக்கு என்ன? -14/15. இந்த 6/5 பதிலா நம்ம என்னன்னு கண்டுபிடிச்சிருக்கோம்? 18/15. அடுத்து என்ன குறியீடு இருக்கு? மைனஸ். அடுத்து என்னது? 14/15 டிஸ்டர்ப் பண்ணாம அப்படியே வச்சிருக்கோம். ஸோ இப்போ நம்மளுடைய பகுதி என்னது? 15. இந்த 15 அப்போ வந்து நம்மளுக்கு ரெண்டுமே ஒன்னா மாறினதுனால ஓரின பின்னங்களா மாறிடுச்சு. அப்போ பகுதி நம்ம அப்படியே எழுதிட்டு தொகுதியில என்ன செய்ய சொல்லியிருக்காங்களோ அதை செஞ்சுட்டோம்னா கணக்கு முடிஞ்சிருச்சு. அப்ப தொகுதி என்னது? 18 - 14. அப்ப இது வந்து 18ல இருந்து 14 கழிக்க சொல்லியிருக்காங்க. 18ல இருந்து 14 கழிச்சோம் நம்மளுக்கு என்னது? 4. ஸோ 4/15 அவ்வளவுதான் நம்மளுடைய விடை. ரொம்ப ஈஸியா முடிஞ்சிருச்சு. ஸோ இதுதான் நம்மளுடைய மூன்றாவது கணக்குக்கான விடை. வாங்க நாலாவது கணக்கு பார்க்க போகலாம். இப்போ நம்ம மூன்றாவது நாலாவது கணக்கு போறோம். -4 2/3 + 7 5/12. இப்போ கலப்பு பின்னமா இருக்கு. ஸோ இந்த கலப்பு பின்னத்தை நம்ம தகா பின்னமா மாத்தினதுக்கு பிறகுதான் இந்த கணக்கை நம்ம பார்க்க முடியும். ஸோ ஃபர்ஸ்ட் இந்த தகா பின்னமா மாத்துறது எப்படி? ரொம்ப ஈஸி. நம்ம என்ன பண்ணுவோம்? இந்த இரண்டு நம்பர் என்ன செய்வோம்? பெருக்குவோம். கிடைச்சிருக்க ஆன்சரோட இதை என்ன செய்வோம்? கூட்டுவோம். என்ன செய்யணும்? இந்த இரண்டு எண்களை பெருக்கணும். கிடைச்ச ஆன்சரோட இதை என்ன செய்யணும்? கூட்டணும். அவ்வளவுதான். அப்ப 4 பெருக்கல் 3 என்னது? 12. 12 + 2 எவ்வளவு? 14. அப்ப ஆன்சர் 14/3. இந்த பகுதி அப்படியே எழுதிக்கணும், அவ்வளவுதான். இது ஒரு குறை எண்ணுங்கிறதுனால மைனஸ். அடுத்து 7 பெருக்கல் 12 எவ்வளவு? 84. 84 + 5 எவ்வளவு? 89. 7 பெருக்கல் 12 84. கிடைச்சிருக்க ஆன்சரோட நம்ம என்ன செய்யணும்? இதை கூட்டணும். ஸோ 84 + 5 எவ்வளவு? 89. அதனால +89/12. இப்பதான் நம்மளுடைய நார்மலான கணக்குக்கு வந்திருக்கு. இப்போ இதை நம்மளுடைய பகுதியை பார்க்குறோம். இது ஒரு வேற்றின பின்னம். வேற்றின பின்னம்ல இது டைப் 1ஆ டைப் 2ஆ டைப் 3ஆ பார்த்தோன்னே தெரியுது. மூன்றாம் வாய்ப்பாடுல தான் நம்மளுக்கு என்ன வரும்? 12 வரும். அப்ப மூன்றின் மடங்கு எவ்வளவு? 4. நம்மளுக்கு 12. அப்ப இந்த மடங்கா இருக்கிற பின்னத்தை நம்ம என்ன செய்ய வேணாம்? டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம். இந்த முதல் பின்னத்தை மட்டும் நம்மளுடைய பகுதி 12 இருக்கும்படி நம்ம மாத்தி சமான பின்னத்துக்கு கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா ஈஸியா கணக்கை போட்டுடலாம். வாங்க போடலாம். அப்ப -14/3 நம்ம எப்படி எழுதலாம்? -14/3. நம்ம இந்த 3 என்னவா மாத்தணும்? 12ஆ மாத்தணும். அப்ப எத்தனை மடங்கு 3 வந்து 12? 4 மடங்கு. அப்ப 4ஆல பெருக்கி 4ஆல வகுக்கணும். அப்படி பார்த்தோம்னா மைனஸ் இன்ட்டு பிளஸ் என்ன வரும்? மைனஸ் 14 பெருக்கல் 4 எவ்வளவு வரும்? 56 பை 3 பெருக்கல் 4 எவ்வளவு? 12. அப்ப -14/3க்கு பதிலாக நம்ம என்ன எழுதிக்கலாம்? -56/12. அப்ப இந்த கணக்கை நம்ம அப்படியே போட ஆரம்பிப்போம். -14/3 கூட்டல் 89/12.
மைனஸ் 14/3க்கு பதிலாக நம்ம என்ன கண்டுபிடிச்சு வச்சிருக்கோம்? மைனஸ் 56/12 கூட்டல் 89/12. அப்ப நம்மளுடைய பகுதி என்னது? 12 சமமா வந்துருச்சு. அதனால பிரச்சனை இல்லை. இருக்க மேல இருக்க தொகுதி அப்படியே எழுதிக்குவோம். மைனஸ் 56 பிளஸ் 89. இப்போ இதை பார்த்தோம்னா முதல்ல இருக்கிறது குறை எண், இரண்டாவதுல இருக்கிறது என்னது? மிகை எண். அதாவது வெவ்வேறு குறியீடு. ஒரே குறியீடுனா கூட்டணும், வெவ்வேறு குறியீடுனா கழிக்கணும். அப்ப 89ல இருந்து 56 என்ன செய்யணும்? கழிக்கணும். கழிச்சோம் நம்மளுக்கு எவ்வளவு கிடைக்கும்? 33. ஸோ 33, 89ல இருந்து 56 கழிச்சோம் எவ்வளவு கிடைக்கும்? 33. இதுல பெரிய எண் யாரு? 89. அது மிக எண்ணா குறை எண்ணா? அதுக்கு முன்னாடி பிளஸ் இருக்கா மைனஸ் இருக்கா? பிளஸ் இருக்கு. அதனால பிளஸ் 33 தான் ஆன்சர் வரும். 33/12. இதுல பொது காரணி வந்து நம்ம 3 இருக்கு. ஸோ அதையும் நம்ம அடிச்சாலும் அடிச்சுக்கலாம். 3 மடங்கு 11ங்கிறது 33, 3 பெருக்கல் 4. இப்போ நம்ம என்ன செய்ய போறோம் அப்படின்னா இந்த 11/4 நம்ம கலப்பு பின்னமா மாத்த போறோம். அது எப்படி மாத்துறது? 11 4ஆல வகுத்துருவோம். 2 மடங்கு 4 எவ்வளவு? 8. 11ல 8 போச்சுன்னா எவ்வளவு? 3. அவ்வளவுதான். ஸோ அப்போ இது எப்படி எழுதலாம்? முதல் ஈவை வந்து பெரியதாக எழுதணும். 2. எவ்வளவு மிச்சம்? 3. எத்தனைக்கு? 4க்கு. ஸோ ஆன்சர் வந்து 2 3/4. அவ்வளவுதான். ஸோ இதோட நம்மளுடைய மூன்றாவது கணக்கு முடிஞ்சிருச்சு. இன்னும் நம்ம சேனல் மேத்தி கார்த்தியை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் நிறைய வீடியோஸ் மற்றும் கணக்குகளுக்கான தீர்வுகளுக்கு சப்ஸ்கிரைப் பிளஸ் லைக் பண்ணுங்க. This is me MathyKarthy signing off. Bye.